பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து ஜோதிட சம்பந்தமான ஒரு முக்கியமான பதிவு. நிறைய பேருக்கு திருமணம் ஆகிறதே தள்ளி போச்சு. திருமணம் ஆனவுடன் குழந்தை பாக்கியம் பெற வேண்டும், மழலை யோகம் கிட்ட வேண்டும். அந்த குழந்தை பாக்கியம் மழலை யோகம் கிடைக்காமல் இருக்குதா, என்ன காரணம்? சில பேர் என்ன நினைக்கிறாங்க, குரு கெட்டால் நம்மளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது குரு நல்லா இருந்தால் தான் நல்ல பண வாய்ப்பு, பண வரவு, சம்பாத்தியம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி குரு நன்றாக இருந்தால் தான் குழந்தை பாக்கியமும் நன்றாக இருக்கும். சில பேருக்கு பணம் கண்ணை மூடிட்டு வருது, ஆனால் குழந்தை பாக்கியம் அந்த குடும்பத்தில் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. ஆக இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சிட்டோம்னா நமக்கு வந்து நல்லது நடக்குமா, தெரிந்து கொள்ள முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. நமக்கு மேலே வந்து ஒரு சூப்பர் பவர் கடவுள், நம்ம எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் யார் அவங்கள் பிரியத்திற்கேற்ப இஷ்ட தெய்வமாக வைத்து வழிபாடு செய்தாலும் அந்த கடவுள் அருள் இருந்தால்தான் நமக்கு எல்லா நலன்களும் கெட்டும். அதாவது எந்த நிலையிலும் அந்த சூட்சும ரகசியத்தை யாராலும் தெரிந்து கொள்ள முடியாது. அதை ஜோதிடத்திலே வந்து நம்ம என்ன புலமைத்துவம் பெற்றிருந்தாலும் ஒரு கோடிட்டு காண்பிக்கலாமே தவிர பரிபூர்ணமாக இதுதான் சொல்யூஷன்னு சொல்ல முடியாது. அதனால தான் வந்து நிறைய பேர் என்ன சார் ஜோதிடத்தில் சொன்னீங்க, இந்த வருஷம் கல்யாணம் ஆயிரும், நீங்கள் இந்த வருஷம் வீடு வாங்குவீங்கன்னு சொன்னீங்க, இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் வரும்னு சொன்னீங்க, இல்லை விரயமாகும்னு சொன்னீங்க, மயிரிழையிலே எல்லாமே நான் உயிர் தப்பினேன். இதெல்லாம் நம்ம தினசரி அன்றாட நிகழ்ச்சிகளில் எங்களுடைய கிளைண்ட்டுகள் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கின்றது. அதாவது அதனால தான் கடவுளை அறிந்து கொண்டு அதன் அவருடைய அருள்படி நம்ம செய்ய வேண்டும். அதே மாதிரி கர்ம வினைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? நாம் செய்யும் பாவ புண்ணியத்தினுடைய கணக்கு, முந்தின ஜென்மங்களில் செய்த பாவ புண்ணியங்கள் இந்த பிறவியில நமக்கு அதற்குண்டான ஆதாரமாக அமைந்து விடுகின்றது. ஜோதிட ரீதியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் உருவாக சுக்கிலகாரகன் சுக்கிரன் வந்து பலமாக இருக்க வேண்டும். அதே போல காரக கிரகமாகிய குருவும் பலமாக இருக்க வேண்டும். அதைவிட முக்கிய அமைப்பு ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திர பாக்கியத்திற்குண்டான ஸ்தானம். ஐந்தாம் அதிபதியும் ஒருவருடைய ஜாதகத்திலே பலமாக அமைய வேண்டும். ஆக ஐந்தாம் அதிபதி பலமாக அமைய வேண்டும், குரு பலமாக இருக்க வேண்டும், குழந்தை காரகத்திற்குண்டான சுக்கிரன் பலமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி குடும்பஸ்தானமும் வலுவான அமைப்பில் இருந்தால்தான் குழந்தை பிறந்து நல்ல குடும்பம் அமையும். அதனால் ஏதோ ஒன்றை வச்சுட்டு நம்ம வந்து சொல்ல முடியாது. ரெண்டாம் பாவகம் வந்து தன வாக்கு குடும்பஸ்தானம். ஐந்தாம் பாவகம் நம்மளுக்கு வந்து புத்திர பாக்கியத்திற்குண்டான ஸ்தானம். மூன்றாம் பாவகம் வந்து நம்மளுடைய முயற்சி பலிதம். அந்த ஒருவருடைய விந்து அணுக்களுடைய அந்த விந்து கவுண்டை நிர்ணயம் செய்யக்கூடிய பாவகம். ஸோ இந்த ரெண்டு மூணு அஞ்சு ஏழாம் பாவகம் நன்றாக இருந்தால், குரு நன்றாக இருந்தால், சுக்கிரன் நன்றாக இருந்தால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிட்டும். ஆக இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே பாக்கியஸ்தானம்னு ஒன்று சொல்கிறோம். ஒன்பதாம் அதிபதி அவர் வந்து பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானமும் நன்றாக அமைய வேண்டும். ஸோ ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னம்னா வீடு கட்டுறதுக்கு ஏகப்பட்ட வேலை. முதல்ல இடம் வாங்கணும், அப்புறம் வந்து பில்டிங் பிளான் அப்ரூவல் வாங்கணும், அப்புறம் பணம் வேணும் கட்டுறதுக்கு, அஸ்திவாரம் போடணும், கருங்கல் கட்டடமா இல்லை காலம் போடுறோமா இல்லை பில்லர் போடுறோமா, அதுக்கப்புறம் மேலே வந்து பேஸ் லெவலுக்கு மேலே செங்கல் கட்டடமா, ஹாலோ பிளாக்ஸா இல்லை இந்த பிரிக்ஸா, இதெல்லாம் டிசைட் பண்ணி அதுக்கப்புறம் கொத்தனார், அதுக்கப்புறம் சிட்டாள், அது போக மேலே லிண்டல் போடுறதுக்கு, ட்ரெஸ் கட்டுறதுக்கு, மேலே காங்கிரீட் போடுறதுக்கு நம்ம வந்து அந்த காங்கிரீட் கட்டக்கூடிய இது கம்பிகள் வளைத்து கட்டக்கூடிய நபர்கள், அப்புறம் வந்து சென்ட்ரிங், அப்புறம் காங்கிரீட், அப்புறம் பூச்சு, அதுக்கப்புறம் ஃப்ளோரிங், டைல்ஸு, டெக்கரேஷன். இவ்வளவு விஷயம் வரும்போது சாதாரணமான ஒரு மனிதர், அவர் வந்து ஏழையாக இருந்தாலும் கோடீஸ்வரராக இருந்தாலும் இல்லை அரசியலில் பெரிய அமைச்சராக இருந்தாலும் குழந்தை பாக்கியம் வந்து ஒரு முக்கியமான அம்சம். அவருடைய வம்சம் தலைத்து வாழையடி வாழையாக அது முன்னேற வேண்டும் என்றால் குழந்தை பாக்கியம் வேணும். ஆக இந்த குழந்தை பாக்கியம் நன்றாக அமைய ஒருவருக்கு லக்னாதிபதி நன்றாக இருக்க வேண்டும், ரெண்டாம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானம் நன்றாக இருக்க வேண்டும், மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் விந்து அணுக்களை கவுண்ட் நிர்ணயம் பண்ணக்கூடிய பாவகம் நன்றாக இருக்க வேண்டும், அஷ்டவர்க்கம் நல்லா இருக்கணும். ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்துக்குண்டான ஐந்தாம் பாவகம், ஐந்தாம் பாவகாதிபதி நீச்சமாக கூடாது, ஆறு எட்டு பனிரெண்டிலே மறையக்கூடாது. ஏழாம் பாவகம் கலத்திரகாரகன், அதே மாதிரி சுக்கிரன் கலத்திர பாவகம். ஆக குருவும் சுக்கிரனும் இணைந்து இந்த நான்கு பாவங்கள், ரெண்டாம் பாவம், மூணாம் பாவகம், ஐந்தாம் பாவகம், ஒன்பதாம் பாவகம், இது எல்லாம் நன்றாக இருந்தால்தான் குழந்தை பாக்கியம் கிட்டும். அதே போல் அந்த தசாபுத்தி அந்த ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினோராம் அதிபதி தசாபுத்தி நடக்கும் காலங்களில் ஏ வேறு ஏதாவது ஒரு பாயிண்ட் வீக்காக இருந்தாலும் குழந்தை பாக்கியம் அவர்களுக்கு கிட்டுவதற்கு நல்ல வாய்ப்பை உருவாக்கி தரும். ஆகவே எல்லோரும் வந்து கண்டிப்பாக உங்கள் இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் குலதெய்வத்தை மறந்து விடாதீர்கள். குலதெய்வம்தான் ஒருவருடைய குடும்பத்தை வாழையடி வாழையாக வம்சாவளியாக வளர வைக்கும். குலதெய்வத்தை நீங்கள் வருடம் இரண்டு முறையாவது போய் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று அபிஷேக ஆராதனைகள் செய்து பூஜை செய்து குருகாரகன் சுக்கிரகாரகனுக்குரிய தெய்வங்களை வணங்கி வந்தால் நிச்சயம் எல்லோருக்கும்.